அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆதிரா Aanmeega you tube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். முடிஞ்சால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு விடுங்க. அப்போ தான் எல்லோருக்கும் இந்த வீடியோ சென்றடையும். வீட்டில் இருந்தபடியே திருச்செந்தூர் முருகனை நினைத்து இந்த ஒரு வார்த்தையை மூன்று முறை ஒரு நாளைக்கு சொல்லுங்கள். எப்பேற்பட்ட கவலையையும் பிரச்சனையையும் தீர்த்து வைப்பார். அது எந்த பிரச்சனையாக வேணால் இருக்கட்டுங்க. கடன் பிரச்சனையாக இருக்கலாம், பண பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், வீடு கட்டுறதுல பாதியில் நின்று போயிருக்கலாம், இல்லை வந்து நம்மளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம், குழந்தை பாக்கிய பிரச்சனை வே இருக்குது, அது ஒரு பக்கம் நிறைய செலவாகுது, ஒரு குழந்தைய பெக்கிறதுக்குள்ளே அதிக மருந்து மாத்திரை எடுத்து எடுத்து வயிறு புண்ணாக போகுது, அது ஒரு பக்கம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு குழப்பம், பணம் இருக்குது ஆனால் வீட்டில் குழப்பம், சண்டை சச்சரவு, கணவர் வந்து வேறு ஒரு பொண்ணு கூட தொடர்பில் இருக்கிறார், மனைவி வந்து வேறு ஒருத்தர்கிட்ட பேசி நிற்கிறாங்க, அதை வந்து ஏதாவது நான் கேட்க போய் குடும்பம் பிரிஞ்சிருமோன்ற கவலையில் இருக்குது. இது எல்லாமே எந்த பிரச்சனையாக வேணாலும் இருக்கட்டுங்க. மனப்பிரச்சனை, ம கவலை, பிள்ளைங்க படிக்கலைன்ற பிரச்சனை, எந்த பிரச்சனையாக வேணாலும் இருக்கட்டும், அந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது எப்படி நம்ம தலையாய கடமையாக வச்சுருக்கிறோமோ வருடம் ஒரு முறை, அந்த மாதிரி இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கும் ஒரு முறை போயிட்டு வாங்க முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா எல்லா ஆறு படையும் மலை மேலே தான் இருப்பாங்க, குன்றின் மேல் தான் ஆறு படை முருகனும் இருப்பாங்க. அதில் ஐந்து படை முருகன் இருக்கிறாரு, ஒரு படை முருகர், ஆறு படையில் ஒரு படை வீடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மட்டும் திருச்செந்தூரில் கீழேயே இருக்குது. ஏன்னா கீழேயே நடந்து வந்து பாரு அப்படின்றது நம்ம சௌரியத்துக்காக அவர் அங்கே பட அங்கே எழுந்தருள் இருக்கிறார். ஓகேங்களா? அதனால் அந்த திருச்செந்தூர் முருகனை நினைச்சு உங்களால் போக முடியலன்னாலும் இதை வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு மூன்று முறை இதை சொல்லுங்கள். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, அம்மா இந்த மாதிரி நான் நான் ஆல்ரெடி ஒரு மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அது கூட சேர்த்து இதையும் சொல்லலாமா? நான் ஒரு குபேர மந்திரம் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை தாராளமாக எந்த மந்திரமாக இருந்தாலும் நம்ம மந்திரம் சொல்ல சொல்ல நம்ம வாய் தெளி, நம்ம வாயாகப்பட்டது நம்ம சொல்கிற வார்த்தை பலிக்க நேரிடும், பலிக்க கூடும், கண்டிப்பாக பலிக்கும். நீங்கள் அந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது எந்த மந்திரமாக இருந்தாலும் நம்ம தவறான வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், நெகட்டிவ் வேர்ட்ஸ் இதை தான் பேசக்கூடாதே தவிர எத்தனை மந்திரம் வேணாலும் நம்ம சொல்லலாம். அந்த மந்திரத்தில் இது என்ன மந்திரம்னு நான் சொல்கிறேன். திருச்செந்தூர் முருகனை நினச்சி சொல்லுங்க. ஓம் ரீம் ஐம் வேல் காக்க.
ஓம் ரீம் ஐம் வேல் காக்க. இந்த வார்த்தையை மூணு முறை ஓம் ரீம் ஐம் வேல் காக்க. அந்த வேல் வந்து நம்மளை காக்கும். அதே மாதிரி எதிரிகள் தொந்தரவு, எந்த யாரோடைய பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முற்றுப்புள்ளிங்க அதுக்கு. நீங்கள் இதை மட்டும் சொல்லிடுங்க, ஓம் ரீம் ஐம் வேல் காக்கன்னு சொல்லுங்கள். விளக்கேற்றி வச்சுட்டு சொன்னாலும் சரி, இல்லை காலையில் எழுந்த உடனே பல்ல விளக்கிட்டு வரும் வயிற்றுல சொன்னாலும் சரி, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.